அத்தியாயம் இருநூற்று அறுபத்தேழு லின் சின்னின் பதில் தாக்குதல். பாகம் இரண்டு. லின் சின் தன் இரு கண்களையும் மூடிக்கொண்டான். வா, உன் முடிவு இதுவாக இருந்தால் என்னை கொன்றுவிடு. நீ. எல்லோரின் பார்வைகளுக்கு மத்தியில் லீ சின் மிகவும் பதற்றமடைந்தாள். அந்த நொடியில் அவளுக்கு என்ன உணர்வு இருந்தது என்று புரியவில்லை. ஆனால் இந்த பையன் மீது உண்மையிலேயே கோபம் கொண்டாள். இப்படி நடந்த பிறகு அவளால் எப்படி நேர்மையாக இருக்க முடியும்? ஆனால் உண்மையில் அவளால் அந்த வாளை உயர்த்த முடியுமா? முடியவே முடியாது. இருவருக்கும் இடையில் எந்த மயக்கமும் இல்லாவிட்டாலும் இது அவளால் செய்ய முடியாத ஒன்று. டங், அவள் வாளை கீழே வீசியதால் வந்த சத்தம் இது. பிறகு திரும்பி வெளியேறுவதற்காக ஓடத் திட்டமிட்டாள். லாங்ஹோசென் உடனே அவளை தடுத்து, அக்கா. லீ சின் கோபமாக கத்தினாள், என்ன? நீயும் இவனோடு சேர்ந்து என்னை புண்படுத்தப் போகிறாயா? லாங்ஹோசென் தீவிரமாக தலையசைத்து, நிச்சயமாக இல்லை. நீ என் அக்கா, நாம் இரத்த உறவு இல்லாவிட்டாலும் நீ எப்போதும் எனக்கு அன்பான அக்காவாகவே இருப்பாய். லின்சின் என்ன பேசினான் என்று எனக்கும் புரியவில்லை. ஆனால் இப்படி உன்னை புண்படுத்திய பிறகு அவன் உனக்கு ஒரு பதில் சொல்லவில்லை என்றால் உன் தம்பியாகிய நான் அவனை விடமாட்டேன். லாங்ஹோசென்னின் வார்த்தைகள் ஆழமாகவும் உறுதியாகவும் ஒலித்தன, சற்று கோபத்துடனும் இருந்தன, அல்லது வெளியில் பார்க்கும்போது அப்படித்தான் தோன்றியது. இதை கேட்டதும் லீ சின்னின் முகம் உடனே சற்று தணிந்தது. இறுதியாக யாரோ ஒருவர் அவள் பக்கம் நின்று அவளுக்காக பேசினர். லாங்ஹோசென்னின் நேர்மையான பார்வை மற்றொருவரின் முகபாவனை போல பொய்யாக இல்லை. திடீரென திரும்பி லீ சின்னின் கண்கள் சிவந்து இருப்பதைப் போல தோன்றியது. சரி, இன்னும் போகவில்லை. லின் சின், நீ என்ன சொல்ல வருகிறாய் என்பதை தெளிவாகச் சொல். லின் சின் முன்னோக்கி சில அடிகள் எடுத்து வைத்து அங்கே நின்று ஒரு இறுக்கமான உணர்வுடன், லீ சின், மன்னித்துவிடு. என் முந்தைய செயல் உன்னை அவமானப்படுத்தி இருக்கும் என்று தெரியும். ஆனால் சமீப நாட்களாக நீ என்னை புறக்கணித்து வந்தாய். என் இதயத்தின் ஆழத்தில் இருந்து வரும் வார்த்தைகளை உன்னிடம் எப்படிச் சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. அதனால் எல்லோருக்கும் முன்னால் என் இதயத்தில் இருந்தவற்றை வெளிப்படுத்த வேண்டியதாகிவிட்டது. இப்போது அவன் முகம் முன்பு போல பொய்யாகத் தோன்றவில்லை. அவன் வார்த்தைகள் உண்மையாகவே நேர்மையாக இருந்தன. இதைச் சொல்லும்போது அவன் முகம் சற்று சிவந்து பதற்றமான தோற்றத்துடன் உணர்ச்சிவசப்பட்டு இருப்பது தெளிவாக தெரிந்தது. லீசின் திடீரென அவனை கண்ணோடு கண் பார்க்க தயங்கினாள். அவன் பக்கம் திரும்புவதற்கு அதிகமாக முயற்சி செய்தாள். லின்சின் எல்லோரையும் ஒரு பார்வை பார்த்து, முதலில் தெளிவாகச் சொல்கிறேன், எனக்கும் லீ சின்னுக்கும் உள்ள உறவை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் நினைப்பது போல இல்லை. புலம்பல் குகையில் நடந்தவற்றை நினைவில் வைத்திருக்கிறீர்களா? அந்த சமயத்தில் லீ சின் என்னை தாக்க முடியாதவன் என்று திட்டினாள். மற்றவை உங்களுக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியாதது. லீ சின் தன் செயலுக்கு வருந்தினாள். பின்னர் போருக்கு பிறகு நாங்கள் ஓய்வெடுத்த மலையில் அவள் எனக்கு ஈடு செய்ய விரும்பினாள்.
அப்போது அவள் தன் முதல் முத்தத்தை எனக்கு அளித்தாள். இது என் முதல் முத்தமும் கூட என்று வானத்தை பார்த்து சத்தியம் செய்கிறேன். லின் சின் மிகவும் நேர்மையாக பேசினான். எல்லோரும் சிரிக்க விரும்பினாலும் அவர்களால் சிரிக்க முடியவில்லை. இந்த முறை லீ சின் எதையும் மறுக்க முடியவில்லை, ஏனெனில் இது உண்மை, அதில் ஒரு சிறு கூடுதல் விவரமும் இல்லை. எல்லோரும் தங்கள் முதல் முறையை ஆழமாக நினைவில் வைத்திருப்பீர்கள், இல்லையா? நானும் அப்படித்தான். அதன் பிறகு எனக்குள் ஏதோ மாற்றம் நிகழ்ந்தது. நான் அவளை விரும்புகிறேன் என்று மங்கலாக உணர்ந்தேன். ஆனால் இந்த விரும்புதல் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று தெரியவில்லை. இதனால் ஒவ்வொரு நாளும் என்னுடனேயே போராடிக் கொண்டிருந்தேன். ஆனால் நான் உண்மையில் ஒரு கோழை, உன்னிடம் இதை பற்றி பேச தைரியம் இல்லை. நிராகரிக்கப்படுவேன் என்ற பயம் இருந்தது. இந்த உணர்வுகள் உண்மையான காதலா என்று உறுதியாகவும் தெரியவில்லை. இப்படிச் சொல்லும்போது லின் சின் மேலும் இரண்டு அடிகள் முன்னேறி லீ சின்னை இரண்டு மீட்டர் தொலைவில் நெருங்கினான். அவன் மூச்சு வேகமாகி முகம் மிகவும் சிவந்து இருந்தது. இந்த அசைவு லீ சின்னுக்கு வெட்கத்தையும் துயரத்தையும் ஒரே நேரத்தில் ஏற்படுத்தியது. ஆனால் இந்த செயலை தொடங்கியவனாக அவன் மீதான அழுத்தம் எப்படி குறைவாக இருக்க முடியும்? நாம் இறுதியாக பத்திரமாக திரும்பி வந்தோம். எல்லோரும் இப்போது ஓய்வெடுக்க வேண்டும். பணியை ஒப்படைத்த பிறகு நம் இரு பேய் வேட்டை படைகளும் பிரிந்து செல்வோம். நாம் ஏராளமான பங்களிப்பு புள்ளிகளை பகிர்ந்து கொண்டோம். ஆனால் நான் உற்சாகமாக இருந்தாலும் என் நெஞ்சு இன்னும் கனமாக இருப்பது போல உணர்ந்தேன். உன்னை பார்க்கும்போதெல்லாம் வலியும் ஏக்கமும் உணர்ந்தேன். உன் முகத்தை பார்க்க முடியாமல் போனால் விவரிக்க முடியாத ஏமாற்றமும் விரக்தியும் என்னை நிரப்பியது. திடீரென நான் உண்மையில் மீண்டும் ஒரு அடி முன்னேறி லீ சின்னின் முன் வந்து நின்றான். இரு கைகளையும் உயர்த்தி அவள் தோள்களை பற்றி அவள் கண்களை பார்த்து நான் உண்மையில் உன்னை காதலிக்கிறேன் என்று அறிவித்தான். இதை கேட்டதும் லீ சின்னின் உடல் முழுவதும் நடுங்கியது. அவள் முகத்தில் வெட்கம் மட்டுமே மிஞ்சியது, கோபத்தின் எந்த அடையாளமும் இல்லை. நான் இனி மௌனமாக பொறுத்துக்கொள்ள விரும்பவில்லை, ஏனெனில் ரகசியமாக காதலிப்பது மிகவும் வலியளிக்கிறது. என் உணர்வுகளை வெளிப்படுத்துவதன் மூலம் குறைந்தபட்சம் பாதி வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்று எண்ணி இப்போது சொன்னேன். ஏனெனில் சிறிது நேரத்திற்கு பிறகு நம் இரு பேய் வேட்டை படைகளும் பிரிந்து தனித்தனியாக பணிகளை செய்யும். அப்போது உன்னை தேடுவது மிகவும் கடினமாக இருக்கும். அல்லது அடுத்த பணியில் இருந்து நாம் திரும்பி வராமல் கூட போகலாம். இப்படிப்பட்ட வருத்தங்களுடன் இறக்க விரும்பவில்லை. இப்படி உன்னை தொந்தரவு செய்ததற்கு உண்மையாகவே மன்னிப்பு கேட்கிறேன். ஆனால் நான் நேர்மையாக இருக்கிறேன். உன்னிடம் ஒரு வாய்ப்பு கேட்கிறேன். இந்த வார்த்தைகளைச் சொல்லி லின் சின் லீ சின்னின் தோள்களை விடுவித்து அவள் கைகளை பிடித்து அவள் முன் மண்டியிட்டான். அந்த நொடியில் அடர்ந்த ஒளி மூலக சக்தி சேர்ந்து அவன் முதுகில் ஒரு சிவப்பு மாணிக்கம் போல பளபளக்கும் ரோஜாப்பூ உருவானது.
லீ சின் முற்றிலும் குழம்பிப் போனாள். அந்த நேரத்தில் அவள் மனம் முற்றிலும் வெறுமையாக இருந்தது. இவளுக்கு இப்போது இருபது வயது. சாதாரண பெண்கள் இந்த வயதில் திருமணமாகி இருப்பார்கள். ஆனால் இவளுக்கு ஆண்களுடன் எந்த அனுபவமும் இல்லை. ஒரு சில வருடங்களுக்கு முன் இவள் தன் நெருங்கிய தோழியுடன் ஒரே ஆணை விரும்பினாள். ஆனால் அந்த ஆண் இவளை தேர்ந்தெடுக்கவில்லை. இப்போது லின் சின் அந்த ஆணை விட மிகவும் வலிமையாக தோன்றினான். அந்த நேரத்தில் இருந்து லீ சின் ஒரு அதிர்ச்சியில் இருந்தது போல தோன்றியது. இந்த நாட்களில் லின் சின் மன உளைச்சலில் இருந்தான். ஆனால் இவளுக்கு அது இல்லாமல் இருக்க முடியுமா? லின் சின்னின் பேச்சில் இவளை மிகவும் கவர்ந்த பகுதி அவன் இப்படிப்பட்ட வருத்தங்களுடன் இறக்க விரும்பவில்லை என்று சொன்னது. மற்றவர்கள் எதுவும் பேசவில்லை. லாங் ஹோசென்னின் சைகையின் பேரில் வில்லாவை விட்டு மெதுவாக வெளியேறினர். இருவருக்கும் தனிப்பட்ட பேச்சுக்கு இடமளிக்க அவர்கள் முழு இடத்தையும் விட்டு வெளியேறினர். லின்சின் மண்டியிட்டு அவன் முதுகில் சிறு தீப்பிழம்புகள் எழுந்து ஒரு சிவப்பு ரோஜா பூவாக உருவெடுத்தன. ஆனால் அவன் கைகள் குளிர்ச்சியாகவும் தொடர்ந்து வியர்வையாகவும் இருந்தன. நான் உன்னை விட வயதில் மூத்தவள். நீண்ட நேர மௌனத்திற்குப் பிறகு லீ சின் திடீரென இப்படிச் சொன்னாள். லின்சின் அவசரமாகவும் ஆர்வமாகவும் பரவாயில்லை. ஒரு ஆணுக்கு தன்னை விட மூன்று வயது மூத்த பெண்ணை இளம்பெண்ணாகவே பார்ப்பான். ஆனால் ஐந்து வயதுக்கு மேல் இருந்தால் அவளை அம்மா போல உணருவான். நீ என்னை விட சற்று மூத்தவள், ஆனால் ஐந்து வயதுக்கு மேல் இல்லையே, இல்லையா? லீ சின் சிரித்துக்கொண்டே அவனை திட்டினாள். யார் இங்கே உன் அம்மா? போடா. இப்படிச் சொல்லி அவள் லின் சின்னின் கைகளை உதறினாள். லின் சின் மகிழ்ச்சியில் திளைத்தான். நீ, அதாவது நீ ஒப்புக்கொண்டாயா? லீ சின் மூக்கை உயர்த்தி, நான் ஒப்புக்கொள்ளவில்லை. இப்படிச் சொல்லி அவன் சுற்றி இருந்த சிவப்பு ரோஜாப்பூவை ஒரு பார்வை பார்த்து, உன்னிடம் சிறிது கூட நேர்மை இல்லை. இதைச் சொல்லி அவள் லின் சின்னை வேகமாக தள்ளிவிட்டு வெளியேறுவதற்காக திரும்பினாள். தீப்பிழம்பு ரோஜாக்கள் காற்றில் மறைந்து சிவப்பு ஒளியால் நிரம்பின. லின் சின் முதலில் திகைத்தான். ஆனால் உடனே தன் முஷ்டிகளை இறுக்கி ஆற்றலுடன் கைகளை அசைத்தான். தலைமுடியை பின்னுக்கு தள்ளி அவன் அடுத்த வார்த்தைகள், வெற்றி. லீ சின் வில்லாவின் நுழைவாயிலில் இருந்து வெளியேறினாள். எல்லோரின் பார்வைகளால் தாக்கப்பட்டவளாக. கோபமாக அவள் கத்தினாள், என்ன பார்க்கிறீர்கள்? இந்த எரிச்சலூட்டும் பையன் போல என்னை தொந்தரவு செய்யப் போகிறீர்களா? நான் ஓய்வெடுக்கப் போகிறேன், நீங்களே பரிவர்த்தனை மையத்திற்கு போங்கள். இதைச் சொல்லி அவள் மிக வேகமாக ஓட்டினாள். லாங்ஹோசென் லக்ஸிக்கு ஒரு தயக்கமான பார்வை அளித்து முணுமுணுத்தான், இது வெற்றியா இல்லையா? லக்ஸி சிரித்துக்கொண்டே, நிச்சயமாக நன்றாக முடிந்தது. கேப்டன் லாங், இந்த விஷயங்களில் உனக்கு என்னைப் போல அனுபவம் இல்லை. இவ்வளவு சொல்லிவிட்டு லாங்ஹோசென்னின் கைகளில் இருந்த கையேறை பார்த்ததும் மேற்கொண்டு பேசுவதை நிறுத்தினான். அந்த நேரத்தில் லின் சின் வில்லாவை விட்டு வெளியே வந்தான். அவன் மகிழ்ச்சியான, உற்சாகமான மற்றும் ஆவேசமான முகத்தை பார்த்து இவர்கள் இருவரும் மிகவும் நெருக்கமாகிவிட்டார்கள் என்று எல்லோரும் புரிந்து கொண்டனர்.
சிமா சியான் பொறாமையுடன் லின் சின்னை பிடித்து, மருந்து பையா, உன் விருந்து. ஹான் யு மறுபுறம் லின் சின்னை அழுத்தி, நல்ல விருந்தாக இருக்க வேண்டும். லின் சின் சிரித்துக்கொண்டே, என் மருந்துகளின் விருந்து எப்படி இருக்கும்? போடா. லாங்ஹோசென் லின் சின்னை ஆழமாக பார்த்தான், ஆனால் எதுவும் சொல்லவில்லை. இருப்பினும் அவன் பார்வை லின் சின்னுக்கு நிறைய சொல்லியது. போ, பரிவர்த்தனை மையத்திற்கு போகலாம். சின்னருக்கு பரிசுகள் வாங்க வேண்டும். லின் சின் முன்னேறி விண்கல் போல முன்னோக்கி பறந்தான். சென் யிங்கேர் முகத்தைச் சுளித்து, உண்மையிலேயே வெட்கமில்லை. அவள் ஒப்புக்கொண்டாளா இல்லையா? இப்போதே சின்னர் சின்னர் என்று அழைக்கிறான். லின் சின் திரும்பி பெருமையாக, அவள் எப்படி ஒப்புக்கொள்ளாமல் இருப்பாள்? நான் மிகவும் நேர்மையாக இருந்தேன். இனி சின்னர் என் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருப்பாள், என் வாழ்க்கையை விட முக்கியமானவள். லாங்ஹோசென் லின் சின்னை கடந்து சென்று, போகலாம் வணிக மையத்திற்கு. நான்காம் படைவீரர் பேய் வேட்டை படையினர் இதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. அவர்களுக்கு லீ சின்னும் லின் சின்னும் ஒன்று சேருவது நல்ல விஷயமாக இருக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக இது இரு பேய் வேட்டை படைகளுக்கு இடையேயான உறவை வலுப்படுத்தும். லாங்ஹோசென்னின் குழு தங்கள் நான்காம் படைவீரர் பேய் வேட்டை படையை விட வலிமையில் மிகவும் மேம்பட்டது என்பதை எல்லோரும் தெளிவாக பார்த்தனர். இந்த பணியில் இருந்து இரு தரப்பிற்கும் இடையேயான உறவு நல்ல நிலைக்கு வந்தது. ஏற்கனவே பெற்ற பெரிய நன்மைகளுக்கு மேலாக எதிர்கால பணிகளில் மீண்டும் ஒத்துழைத்தால் நான்காம் படைவீரர் பேய்வேட்டை படையின் வளர்ச்சி வெளிப்படையாக வேகமாக இருக்கும். பேய்வேட்டை பரிவர்த்தனை மையம் அவ்வளவு கூச்சலாக இல்லை. அங்கு விற்பனைக்கு நிறைய பொருட்கள் இருந்தாலும் வணிகர்கள் அதிகம் இல்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக முழு கோவில் கூட்டணியிலும் இருநூறு பேய் வேட்டை படைகள் மட்டுமே இருந்தன. அவற்றில் பல பணிகளை முடிக்க நகரத்திற்கு வெளியே இருந்தன. எனவே சில மட்டுமே அங்கு இருந்தன. அங்கு கடை வைத்தவர்கள் மற்ற பேய் வேட்டையர்களாகவோ அல்லது பரிவர்த்தனை மையத்தைச் சேர்ந்தவர்களாகவோ மட்டுமே இருக்க முடியும்.